அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். ரோமர் எட்டு இருபத்தி எட்டுல வசனம் சொல்கிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். இந்த அறிவு நமக்கு அவசியம். எந்த அறிவு? நான் தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறேன், அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டிருக்கிறேன். நீங்க அழைக்கப்பட்டிருக்கிறீங்க, அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க அழைக்கப்பட்டவர்கள் என்று நீங்கள் புரிந்து கொண்டால் நீங்கள் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் என்பதை இன்னும் ஆழமாய் புரிந்து கொள்வீர்கள். நிறைய நேரம் நமக்கு இது புரியுறது இல்லை. நம்ம ஏதோ எங்கோ ஒரு மூலையில இருக்கிற மாதிரியும், நம்ம அவரை லவ் பண்ண ட்ரை பண்ற மாதிரியும், அவரை நம்மளால நேசிக்க முடியல, நம்ம பலத்தால நேசிக்க முடியல அப்படின்ற மாதிரி இருக்கிறோம். நான் சொல்றேன், அவருடைய தீர்மானத்தின்படி நீங்க அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. அவருடைய அனாதி தீர்மானத்தின்படி உங்களை அழைத்திருக்கிறார், முன்குறித்திருக்கிறார், தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். சகலமும் சொல்றப்ப சகலமும் இல்லைங்களா, எல்லாமே. அப்ப நான் சொல்றேன், சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். ஒருவேளை ஒரு மனிதர் உங்களுக்கு விரோதமா தீமையான சில காரியங்களை செய்யறாரா, கூடயே இருந்து குழி பறிச்சிட்டான் பிரதர், கூடயே இருந்து இவன் தான் எனக்கு அப்படின்னு நினைச்சிருந்தேன், ஆனா இவன் தான் எனக்கு எல்லாமே செஞ்சுட்டான் பிரதர். ஆண்டவர் சொல்றாரு, தீமைகளை நன்மைக்கு ஏதுவாக நான் மாறப்படும். ஆமென். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். பிரதர், இவங்கெல்லாம் என்னை விட்டுட்டு போக மாட்டாங்கன்னு நினைச்சேன், ஆனா விட்டுட்டு போயிட்டாங்க பிரதர். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நான் அப்படியே ஒரு தனி மரமா இருக்கிறேன் பிரதர். நான் சொல்றேன், அது ரொம்ப நல்லது பிரதர், அது ரொம்ப நல்லது. ஏன்னா கர்த்தர் உங்க வாழ்க்கையிலிருந்து சிலர் அகற்றுறதுக்கு காரணம் உண்டு. நீங்க இன்னும் அதிக கனி கொடுப்பீங்க, இன்னும் அதிகமாய் கர்த்தருக்கு செய்வீங்க. ஆமென். அப்ப சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். சிலர் உங்களை விட்டுட்டு சென்றிருக்கிறாங்களா, நன்றி சொல்லுங்க ஆண்டவருக்கு. அவங்க போட்டோம், அவங்க உங்களோட டிசைன்ல உங்களோட கூட இருக்கும்படியா அழைக்கப்பட்டவர்கள் அல்ல, அவங்க போட்டோம். ஆமென். சில காரியங்கள் தீமை போல உங்களுக்கு தோன்றலாம். ஆண்டவர் சொல்றார், சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். ஆமென். சில காரியங்கள் உங்களுக்கு கசப்பா இருக்கலாம். ஆண்டவர் சொல்றார், சகலமும் நன்மைக்கு ஏதுவாக. பிசாசு சில காரியங்களை செஞ்சிருக்கலாம். நான் சொல்றேன், கர்த்தர் சொல்றாரு, தீமையை நன்மைக்கு ஏதுவாக மாற பண்ணுவேன், சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். அவன் உங்களை அழிக்கிறதுக்கு தான் பிளான் போட்டான், உங்களை அந்த கம்பெனிலேருந்து தூக்க தான் பிளானே போட்டாங்க, உங்களை விழத்தள்ளுறதுக்கு தான் அந்த பிளானே. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அதே பிளானை வச்சு நான் நன்மைக்கு எதுவாக கொண்டு போயிடுறேன், சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கும். பாருங்க, மொர்தெகாய்க்கு விரோதமா தூக்கு மேடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, அவனை தூக்கி போட்டுறதான் பிளானு. ஆனா ஆண்டவர் அதை அப்படியே நன்மைக்கு எதுவாக முடிவு பண்ணார். எப்படி? அப்படியே ஆமான் எத எந்த ஆமான் தூக்கு மரத்தை செய்தானோ அதே ஆமான் அந்த தூக்கு மரத்துல போட்டாங்க. எந்த ஆமான் ராஜா கனம் பண்ணுகிறவனுக்கு இதெல்லாம் செய்யணும்னு சொன்னானோ அதே ஆமானை வச்சு மொர்தெகாயை கனம் பண்ணாங்க. நான் சொல்றேன், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீங்க தனியா இல்லை, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை நீங்கள் யார் என்பதை இந்த பூமிக்கு காமிப்பார். ஆமென். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அவர் சொல்லுகிறார், சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கும். இந்த வெளிப்பாட்டின் அறிவோடு நீ வாழ், சந்தோஷமாயிரு, மகிழ்ச்சியாயிரு, எதை குறித்தும் கவலைப்படாத, நீ முன்னேறிக்கொண்டே இரு. என் வார்த்தை இறுக பிடித்து முன்னேறு, சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் உங்கள் கண்களினால் பார்ப்பீர்கள், உங்களை சுற்றியுள்ளவர்கள் அதை காண்பார்கள், கேட்பார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், கர்த்தர் இவனுக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார் என்று. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.